கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உம்முடைய பிரகாரங்களில் வாசமாயிருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிறவன் பாக்கியவான். உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தி ஆவோம். நாம் இப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது நிருபத்தினுடைய 11வது அதிகாரத்தின் விளக்கங்களை குறித்து பார்க்கலாம். இந்த அதிகாரத்தில் 33 வசனங்கள் உள்ளன. முதல் 15 வசனங்களில் பவுல் தன்னை பற்றியும் கள்ள அப்போஸ்தலர்களை பற்றியும் கூறிய காரியங்கள் எழுதப்பட்டுள்ளன. என் புத்தியினத்தை நீங்கள் சற்றே சகித்தால் நலமாயிருக்கும், என்னை சகித்தும் இருக்கிறீர்களே. 2 கொரிந்தியர் 5:13 நாங்கள் பைத்தியம் கொண்டவர்கள் என்றால் தேவனுக்காக அப்படி இருக்கும், தெளிந்த புத்தி உள்ளவர்கள் என்றால் உங்களுக்காக அப்படி இருக்கும். நீங்கள் நான் புத்தியீனமாக இருந்தபோதும் சகித்தீர்கள், அப்படி சகித்தீங்கன்னா அது நலமாயிருக்கும் என்று கூறுகிறார். நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து எனும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். ஓசியா 2:19 நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன், நீதியும் நியாயமும் கிருபையும் உருக்க இரக்கமுமாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன். அந்த நித்திய விவாகத்துக்கு நியமித்துக் கொள்வதற்காக கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடினால கொரிந்தியர்களுக்காக தேவ வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் என்று பவுல் கூறுகிறார். ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். 1 தீமோத்தேயு 2:14 எழுதுகிற போது, மேலும் ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஸ்திரீயானவளே வஞ்சிக்கப்பட்டு மீறுதலுக்கு உட்பட்டாள். ஸ்திரீயானது ஏவாளானவள் வஞ்சிக்கப்பட்டது போல நீங்களும் கொரிந்தியர்களாகிய உங்களுடைய மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன் என்று கூறுகிறார். எப்படியெனில் உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தானானால், அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும் பெற்றீர்களானால் நன்றாய் சகித்திருப்பீர்களே. 1 கொரிந்தியர் 3:11 கூறுகிற போது, போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. அந்த இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறொருவரை, வேறொரு ஆவியை, நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தை பெற்றீர்களானால் நன்றாய் சகித்திருப்பீர்களே என்று கேட்கிறார்.
மகா பிரதான அப்போஸ்தலரிலும் நான் ஒன்றிலும் குறை உள்ளவன் அல்லவென்று எண்ணுகிறேன். 2 கொரிந்தியர் 12:11 கூறுகிற போது, மேன்மை பாராட்டி புத்தியீனனானேன், நீங்களே இதற்கு என்னை பலவந்தப்படுத்தினீர்கள். நான் ஒன்றுமில்லை என்றாலும் மகா பிரதான அப்போஸ்தலருக்கும் நான் எவ்வளவும் குறைந்தவனாய் இராதபடியால் உங்களாலே மெச்சிக்கொள்ளப்பட வேண்டியதாய் இருந்ததே. இங்கும் கூறுகிறார், மகா பிரதான அப்போஸ்தலரிலும் நான் ஒன்றிலும் குறை உள்ளவன் அல்ல என்று. நான் பேச்சிலே கல்லாதவனாயிருந்தாலும் அறிவிலே கல்லாதவன் அல்ல. எந்த விஷயத்திலும் எல்லாருக்கும் முன்பாகவும் உங்களுக்குள்ளே நாங்கள் வெளிப்பட்டிருக்கிறோமே. எபேசியர் 3:5 கூறுகிற போது, அதை என்றால் புறஜாதிகள் சுவிசேஷத்தினாலே கிறிஸ்துவுக்குள் அவர் பண்ணின வாக்குத்தத்தத்துக்கு உடன் பங்காளிகளுமாய் இருக்கிறார்கள் என்கிற இந்த ரகசியத்தை, அதை நீங்கள் வாசிக்கையில் கிறிஸ்துவின் ரகசியத்தை குறித்து எனக்கு உண்டாயிருக்கிற அறிவை அறிந்து கொள்ளலாம். அதனால நான் பேச்சிலே கல்லாதவனாய் இருந்தாலும் அறிவிலே கல்லாதவன் அல்ல என்று கூறுகிறார். நீங்கள் உயர்த்தப்படும்படி நான் என்னைத்தானே தாழ்த்தி தேவனுடைய சுவிசேஷத்தை இலவசமாய் உங்களுக்கு பிரசங்கித்ததினாலே குற்றம் செய்தேனோ? 1 கொரிந்தியர் 9:18 நான் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கையில் அதை பற்றி எனக்கு உண்டாயிருக்கிற அதிகாரத்தை முற்றிலும் செலுத்தாமல் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை செலவில்லாமல் ஸ்தாபிப்பதே எனக்கு பலன். அந்த தேவனுடைய சுவிசேஷத்தை இலவசமாய் உங்களுக்கு பிரசங்கித்ததினாலே குற்றம் செய்தேனோ என்று கொரிந்தியரிடம் கேட்கிறார். உங்களுக்கு ஊழியம் செய்யும்படிக்கு மற்ற சபைகளிடத்தில் சம்பளத்தை பெற்று அவர்களை கொள்ளையிட்டேன். இந்த கொரிந்திய மக்களுக்கு ஊழியம் செய்ய மற்ற சபைகளிடத்தில் சம்பளம் பெற்றேன் என்று கூறுகிறார். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 15வது வசனத்தில் மேலும் பிலிப்பியரே, சுவிசேஷத்தின் ஆரம்பத்திலே நான் மக்கெதோனியாவிலிருந்து புறப்பட்ட போது கொடுக்கல் வாங்கல் காரியத்தில் நீங்கள் மாத்திரம் எனக்கு உடன்பட்டதே அல்லாமல் வேறொரு சபையும் உடன்படவில்லை என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். முதல் முதலாக இந்த கொரிந்து சபை மக்களுக்கு ஊழியம் செய்யும்படிக்கு பவுலுக்கு காணிக்கைகளை கொடுத்து உதவியவர்கள் இந்த பிலிப்பு சபையை சார்ந்தவர்கள். நான் உங்களோடு இருந்து குறைவுபட்ட போதும் ஒருவரையும் நான் வருத்தப்படுத்தவில்லை. மக்கெதோனியாவிலிருந்து வந்த சகோதரர் என் குறைவை நிறைவாக்கினார்கள். எவ்விதத்திலேயும் உங்களுக்கு பாரமாயிராதபடிக்கு ஜாக்கிரதையாய் இருந்தேன். இனிமேலும் ஜாக்கிரதையாய் இருப்பேன். நான் உங்களிடத்திலிருந்து எதுவும் நான் வாங்கல. நான் குறைவுபட்டு இருந்த போதும் எதுவும் வாங்கல, உங்களை வருத்தப்படுத்தவில்லை.
பிலிப்பியர் 4:18 எல்லாம் எனக்கு கிடைத்தது, பரிபூரணமும் உண்டாயிருக்கிறது. உங்களால் அனுப்பப்பட்டவைகளை சுகந்த வாசனையும் தேவனுக்கு பிரியமான உகந்த பலியுமாக எப்பாப்பிரோதீத்துவின் கையில் வர பற்றி கொண்டபடியால் நான் திருப்தி அடைந்திருக்கிறேன் என்று பவுல் பிலிப்பிய சபைக்கு, பிலிப்பிய சகோதரர்களுக்கு கூறுகிறார். இங்கு கூறுகிற போது, நான் குறைவுபட்ட போதும் கொரிந்து சபையில் ஒருவரையும் வருத்தப்படுத்தவில்லை. மக்கதோனியாவில் வந்த அந்த சகோதரர்கள் என் குறைவை நிறைவாக்கினார்கள் என்று கூறுகிறார். அகாயா நாட்டின் திசைகளிலே இந்த புகழ்ச்சி என்னை விட்டு நீங்குவதில்லை என்று என்னில் உள்ள கிறிஸ்துவனுடைய சத்தியத்தை கொண்டு சொல்லுகிறேன். ரோமர் 9:2 நான் சொல்லுகிறது பொய்யல்ல, கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன் என்று பரிசுத்த ஆவிக்குள் என் மனசாட்சியும் எனக்கு சாட்சியாய் இருக்கிறது. ஆகையினால இந்த புகழ்ச்சி என்னை விட்டு நீங்குவதில்லை என்று என்னிலுள்ள கிறிஸ்துவனுடைய சத்தியத்தை கொண்டு சொல்லுகிறேன் என்று கூறுகிறார். இப்படி சொல்ல வேண்டியதென்ன? நான் உங்களை சிநேகியாதபடியினாலேயோ? தேவன் அறிவார். ஏன்னா கொரிந்து மக்களை பவுல் அதிகமாக சிநேகித்தார். 2 கொரிந்தியர் 12:15 ஆதலால் நான் உங்களில் எவ்வளவு அதிகமாய் அன்பு கூறுகிறேனோ அவ்வளவு குறைவாய் உங்களால் அன்பு கூறப்பட்டிருந்தாலும் மிகவும் சந்தோஷமாய் நான் உங்கள் ஆத்துமாக்களுக்காக செலவு பண்ணவும் செலவு பண்ணப்படவும் விரும்புகிறேன். நான் உங்களை ரொம்ப அன்பு கூர்ந்தேன், அதிகமா அன்பு கூர்ந்தேன். ஆனா உங்களால் குறைவாய் அன்பு கூறப்பட்டிருந்தேன். இருந்தாலும் நான் உங்களுக்காக, உங்கள் ஆத்துமாக்களுக்காக செலவு பண்ணவும் செலவு பண்ணப்படவும் விரும்புகிறேன் என்று கூறுகிறார். இங்கு நான் உங்களை சிநேகியாதபடினாலே இப்படி செய்கிறேன், தேவன் எல்லாவற்றையும் அறிவார் என்று கூறுகிறார். மேலும் எங்களை விரோதிக்க சமயம் தேடுகிறவர்களுக்கு சமயம் கிடையாதபடிக்கு தங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிற காரியத்தில் அவர்கள் எங்களைப் போல காணப்படும்படி நான் செய்வதையே இன்னும் செய்வேன். அவர்கள் மேன்மை பாராட்ட விரும்புகிறார்கள், அவர்கள் நாங்கள் செய்வதே செய்ய விரும்புகிறார்கள். அதனால நான் செய்வதை இன்னும் செய்துட்டே தான் இருப்பேன். அப்படிப்பட்டவர்கள் கள்ள அப்போஸ்தலர்கள், கபடமுள்ள வேலையாட்கள், கிறிஸ்துவனுடைய அப்போஸ்தலரின் வேஷத்தை தரித்து கொண்டவர்களாய் இருக்கிறார்கள். எங்களை குற்றப்படுத்துகிறவர்கள் கள்ள அப்போஸ்தலர்கள், கபடமுள்ள வேலையாட்கள், கிறிஸ்துவனுடைய அப்போஸ்தலரின் வேஷத்தை தரித்து கொண்டவர்களாயும் இருக்கிறார்கள். மத்தேயு 7:15 இயேசு கிறிஸ்து கூறுகிற போது, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். அது ஆச்சரியம் அல்ல. சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொள்வானே.
மத்தேயு 4வது அதிகாரம் 9-10 வசனங்களில், நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளெல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான். அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார். சாத்தான் கூறுகிறான், நீ என்னை பணிந்து மட்டும் கொள், எல்லாவற்றையும் உனக்கு தருகிறேன், எல்லாம் உனக்கு கிடைக்கும்னு சாத்தான் சொல்லுவான். அதே போல சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொள்ளுவான். ஆனால் ஆண்டவருடைய வசனங்களின் மூலமாக நாம் அவனை வெற்றி கொள்ள முடியும். ஆகையால் அவனுடைய ஊழியக்காரரும் நீதியின் ஊழியக்காரருடைய வேஷத்தை தரித்து கொண்டால் அது ஆச்சரியம் அல்லவே? அவர்கள் முடிவு அவர்கள் கிரியைகளுக்கு தக்கதாய் இருக்கும். சாத்தானுடைய ஊழியக்காரரும் நீதியின் ஊழியக்காரருடைய வேஷத்தை தரித்து கொண்டா அது ஆச்சரியம் அல்ல. மத்தேயு 16:27 மனுஷகுமாரன் தம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய தூதரோடும் கூட வருவார். அப்பொழுது அவனவன் கிரியைக்கு தக்கதாக அவனவனுக்கு பலனளிப்பார். இந்த சாத்தானுடைய ஊழியக்காரரும் அவர்களுடைய முடிவு அவர்கள் கிரியைகளுக்கு தக்கதாக இருக்கும். 16வது வசனத்திலிருந்து 33வது வசனம் வரைக்கும் பவுல் தன் துன்பங்களை குறித்து பெருமிதமாக பேசிக்கொள்வதை பார்க்கலாம். பின்னும் நான் சொல்லுகிறேன், ஒருவனும் என்னை புத்தியீனன் என்று எண்ண வேண்டாம். அப்படி எண்ணினால் நானும் சற்றே மேன்மை பாராட்டும்படி என்னை புத்தியீனனைப் போலாகிலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். இப்படி நான் சொல்லுகிறது கர்த்தருக்கு ஏற்றபடி சொல்லாமல் மேன்மை பாராட்டும் தைரியத்தினாலே புத்தியீனனைப் போல சொல்லுகிறேன். அநேகர் மாம்சத்திற்கு ஏற்றபடி மேன்மை பாராட்டி கொள்ளுகையில் நானும் மேன்மை பாராட்டுவேன். 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 16வது வசனத்தில், ஆகையால் இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம். நாங்கள் கிறிஸ்துவையும் மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம். அதனால்தான் இங்க சொல்றாரு, அநேகர் மாம்சத்துக்கு ஏற்றபடி மேன்மை பாராட்டி கொள்ளுகையில் நானும் மேன்மை பாராட்டுவேன். நீங்கள் புத்தி உள்ளவர்களாயிருந்து புத்தி இல்லாதவர்களை சந்தோஷமாய் சகித்திருக்கிறீர்களே. 1 கொரிந்தியர் 4:10 நாங்கள் கிறிஸ்துவின் நிமித்தம் பைத்தியக்காரர், நீங்கள் கிறிஸ்துவில் புத்திசாலிகள். நாங்கள் கிறிஸ்துவின் நிமித்தம் பைத்தியக்காரர், நீங்கள் புத்தி உள்ளவர்கள், கிறிஸ்துவில் புத்திசாலிகள். புத்திசாலிகளாயிருந்து புத்தி இல்லாத எங்களை சந்தோஷமாய் சகித்திருக்கிறீர்களே. ஒருவன் உங்களை சிறையாக்கினாலும், ஒருவன் உங்களை பட்சித்தாலும், ஒருவன் உங்களை கைவசப்படுத்தினாலும், ஒருவன் தன்னை உயர்த்தினாலும், ஒருவன் உங்களை முகத்தில் அறைந்தாலும் சகித்திருக்கிறீர்களே.
கலாத்தியர் 2:4 கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு உண்டான சுயாதீனத்தை உளவு பார்த்து நம்மை நியாய பிரமாணத்திற்கு அடிமைகளாக்கும் பொருட்டாக பக்க வழியாய் நுழைந்த கள்ள சகோதரன் நிமித்தம் அப்படியாயிற்று. அந்த சகோதரர்கள், பக்க வழியாய் நுழைந்தவர்கள், கள்ள சகோதரர்கள் உங்களை சிறையாக்கினாலும் பட்சித்தாலும் கைவசப்படுத்தினாலும் உயர்த்தினாலும் முகத்தில் அறைந்தாலும் எல்லாவற்றையும் நீங்கள் சகித்திருக்கிறீர்களே. நாங்கள் பலவீனரானது போல எங்களுக்கு வந்த கனவீனத்தை குறித்து பேசுகிறேன். ஒருவன் எதிலே துணி உள்ளவனாய் இருக்கிறானோ அதிலே நானும் துணி உள்ளவனாய் இருக்கிறேன். இப்படி புத்தியீனமாய் பேசுகிறேன். அவர்கள் எபிரேயரா? நானும் எபிரேயன். அவர்கள் இஸ்ரவேலரா? நானும் இஸ்ரவேலன். அவர்கள் ஆபிரகாமின் சந்ததியாரா? நானும் ஆபிரகாமின் சந்ததியான். பிலிப்பியர் 3:5 நான் 8ஆம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான், எபிரேயரில் பிறந்த எபிரேயன், நியாயப்பிரமாணத்தின்படி பரிசேயன். அவர்கள் எபிரேயர்னா நானும் எபிரேயன் தான். அவர்கள் இஸ்ரவேலர்னா நானும் இஸ்ரவேலன் தான். அவர்கள் ஆபிரகாமின் சந்ததினா நானும் ஆபிரகாமின் சந்ததி தான். அவர்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரரா? நான் அதிகம் புத்தியீனமாய் பேசுகிறேன். நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன், அதிகமாய் அடிப்பட்டவன், அதிகமாய் காவல்களில் வைக்கப்பட்டவன், அநேகம் தரம் மரண அவதியில் அகப்பட்டவன். 1 கொரிந்தியர் 15:10 ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது. அந்த கிருபையினாலதான் இவைகளை எல்லாம் நான் சகித்து கொண்டேன் என்று கூறுகிறார். யூதர்களால் 1 குறைய 40 அடியாக 5 தரம் அடிபட்டேன். 1 குறைய 39 அடியாக 5 முறை 195 அடிகளை பட்டேன். உபாகம 25வது அதிகாரம் 3வது வசனத்தில் அவனை, அவன்னா யாரு? குற்றவாளி அடிகளுக்கு பாத்திரவானானால் அவனை 40 அடி வரைக்கும் அடிக்கலாம். ஆனா இவரு 195 அடிகளை பெற்றுள்ளார். 3 தரம் மிலாறுகளால் அடிபட்டேன். 1 தரம் கல்லறியுண்டேன். 3 தரம் கப்பற் சேதத்தில் இருந்தேன். கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினேன். அப்போஸ்தலர் 16:23 அவர்களை, அவர்கள்னா பவுல், ஷீலா அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். இவர் மிலாறுகளால் அடிபட்டார் 3 தரம். அப்போஸ்தலர் 14:19 அந்தியோகியாவிலும் இக்கோனியாவிலும் இருந்த சில யூதர்கள் வந்து ஜனங்களுக்கு போதனை செய்து பவுலை கல்லறிந்து, இங்கு சொல்லுகிறார், ஒரு தரம் கல்லறியுண்டேன்.
அநேக தரம் பிரயாணம் பண்ணினேன். ஆர்களால் வந்த மோசங்களிலும், கள்ளரால் வந்த மோசங்களிலும், என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும், அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும், பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும், வனாந்தரத்தில் உண்டான மோசங்களிலும், சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும், கள்ள சகோதரரிடத்தில் உண்டான மோசங்களிலும், பிரயாசத்திலும் வருத்தத்திலும், அநேக முறை கண் விழிப்புகளிலும், பசியிலும் தாகத்திலும், அநேக முறை உபவாசங்களிலும், குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன். அநேக பாடுகள் கஷ்டங்களை பட்டு கர்த்தருடைய சுவிசேஷத்தை இந்த கொரிந்து மக்களுக்கு பவுல் கூறியதாக பெருமிதம் கொள்ளுகிறார். இவை முதலானவைகளை அல்லாமல் எல்லா சபைகளை குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது. 1 கொரிந்தியர் 7:17 தேவன் அவனவனுக்கு பகிர்ந்தது எப்படியோ, கர்த்தர் அவனவனை அழைத்தது எப்படியோ, அப்படியே அவனவன் நடக்க கடவன். எல்லா சபைகளிலேயும் இப்படியே திட்டம் பண்ணுகிறேன். இந்த சபைகளை குறித்து உண்டாயிருக்கிற கவலை என்னை நெருக்குகிறது, நாள்தோறும் நெருக்குகிறது என்று பவுல் கூறுகிறார். ஒருவன் பலவீனனானால் நானும் பலவீனன் ஆகிறதில்லையோ? ஒருவன் இடறினால் என் மனம் எரியாதிருக்குமோ? 1 கொரிந்தியர் 2:3 அல்லாமலும் நான் பலவீனத்தோடும் பயத்தோடும் மிகுந்த நடுக்கத்தோடும் உங்களிடத்தில் இருந்தேன். நானும் பலவீனனா தான் இருக்கிறேன். ரோமர் 14:1 விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவனை சேர்த்துக் கொள்ளுங்கள், ஆனாலும் அவனுடைய மன ஐயங்களை குற்றமாய் நிர்ணயிக்காமல் இருங்கள். யாரை சேர்த்து கொள்ளணும்? விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவனை. அவன் பலவீனா இருந்தா நானும் பலவீனனா இருக்கிறேன் என்று கூறுகிறார். நான் மேன்மை பாராட்ட வேண்டுமானால் என் பலவீனத்திற்கு அடுத்தவைகளை குறித்து மேன்மை பாராட்டுவேன். 2 கொரிந்தியர் 12:5 என்னை குறித்து என் பலவீனங்களிலே அன்றி வேறு ஒன்றிலும் மேன்மை பாராட்ட மாட்டேன் என்று கூறுகிறார். நான் மேன்மை பாராட்ட வேண்டுமானால் என் பலவீனத்திற்கு அடுத்தவைகளை தான் மேன்மை பாராட்டுவேன். என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவுமானவர் நான் பொய் சொல்லுகிறதில்லை என்று அறிவார். தமஸ்கு பட்டணத்து அரேத்தா ராஜாவினுடைய சேனை தலைவன் என்னை பிடிக்க வேண்டுமென்று தமஸ்கருடைய பட்டணத்தை காவல் வைத்து காத்தான். அப்போஸ்தலர் 9:24 அவர்களுடைய யோசனை சவுலுக்கு தெரிய வந்தது. அவனை கொலை செய்யும்படி அவர்கள் இரவும் பகலும் கோட்டை வாசல்களை காத்து கொண்டிருந்தார்கள். யாரு? தமஸ்கு பட்டணத்து அரேத்தா ராஜாவினுடைய சேலை தலைவன் சவுலை பிடிக்க வேண்டும் என்று, இந்த பவுலை பிடிக்க வேண்டும் என்று அந்த பட்டணத்தை காவல் வைத்து காத்தான். இரவும் பகலும் அந்த கோட்டை வாசல்களை காத்து கொண்டிருந்தான்.
அப்பொழுது நான் கூடையிலே வைக்கப்பட்டு ஜன்னலிலிருந்து மதில் வழியாய் இறக்கி விடப்பட்டு அவனுடைய கைக்கு தப்பினேன். அப்போஸ்தலர் 9:25 சீஷர்கள் ராத்திரியிலே அவனை கூட்டிக் கொண்டு போய் ஒரு கூடையிலே வைத்து மதில் வழியாய் இறக்கிவிட்டார்கள். அப்படி இவர் தப்பினார். இந்த பவுல் தப்பினார். இந்த 11வது அதிகாரத்தின் சுருக்கமாக பவுலும் கள்ள அப்போஸ்தலர்களையும் பற்றியும் பவுல் தன் துன்பங்களை குறித்து பெருமிதம் கொள்கிற காரியங்களை குறித்தும் பார்த்தோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது வேதத்தில் இந்த அதிகாரத்தை வாசித்து இந்த விளக்கங்களையும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர். தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். ஆமென்.